இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 படி குழந்தைகளை மையப்படுத்திய கல்வி அனைவருக்கும் கிடைக்கும் வண்ணம் தமிழ்நாட்டில் உள்ள பல அரசு பள்ளிகளின் பள்ளி மேலாண்மை குழுக்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு பள்ளிகளில் உள்ள பள்ளி மேலாண்மை குழுக்கள் ஒன்று கூடி விவாதித்து கலந்துரையாடியதன் மூலம் பல தீர்மானங்களை நிறைவேற்றியதோடு மட்டுமல்லாமல் பல முனைகளிலிருந்து வளங்களை சேகரித்து மாணாக்கரின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் பள்ளியின் மேம்பாட்டிற்காகவும் செயல்பட்டு வருகிறார்கள். அப்படி ஒரு பள்ளிதான் சென்னை MMDA பகுதியில் உள்ள CMS 1 என்று அழைக்கப்படும் சென்னை நடுநிலைப் பள்ளி.
மாதத்தில் ஒரு நாள் கடைசி வெள்ளிக்கிழமை, ஸோ அன்றைக்கி தான் வந்து SMC meeting போட சொல்லி நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் மூலமாக. அது மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களையும் கூடுவோம். சாதாரண நாட்களே இப்போ தினமும் அவங்கள நாங்கள் பார்க்குறோம் இல்லையா? ஸோ பார்க்கும் போதெல்லாம் நாங்கள் அவங்களோட பேசுவோம், அவங்க என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் விவாதிப்போம்.
எல்லா ஸ்கூல்லையும் அந்த மீட்டிங்க்கு மந்த்லி ஒன்ஸ் மட்டும் தான் SMC members வருவாங்க. ஆனால் எங்கள் ஸ்கூலில் மந்த்லி ஃபுல்லாகவே SMC member வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. தீர்மானம் அப்படின்றது அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக போட்டாகணுன்றதால எது இம்பார்ட்டண்டான தீர்மானமோ அன்னைக்கு போடுவோம். மற்றபடி டெய்லியுமே எங்களுக்கு என்ன தேவை இருக்குது, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை டெய்லியுமே நாங்கள் தீர்மானம் ஏற்றிட்டு இருப்போம்.
பல்வேறுபட்ட தேவைகள் மற்றும் பிரச்சனைகள் குறித்து விவாதித்து கடந்த 2 ஆண்டுகளில் 100க்கும் மேற்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளனர். அதில் 56 தீர்மானங்களுக்கு தீர்வும் கண்டுள்ளனர். அதை அனைத்தையும் செயலியில் பதிவேற்றமும் செய்திருக்கிறார்கள்.
இந்த பள்ளியினுடைய முன்னேற்றத்துக்கு வந்து பெண்களுக்கு வந்து தனியாக கழிப்பறை இல்லாமல் இருந்தது, பிரத்யேகமாக இல்லாமல் இருந்தது. அது கல்வி மேலாண்மை குழுவில் தான் அது வந்து பரிந்துரை செய்து ஒரு சமூக நல அமைப்பு ஒன்று அப்ரோச் பண்ணி, இப்போ இந்த பின்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 கழிவறை இருக்கும், கழிப்பறை. அந்த கழிப்பறை வந்து ஒன்லி ஃபார் விமன் கேர்ள்ஸு. அந்த பக்கம் வந்து ஆண் பசங்க கூட போக மாட்டாங்க. அது நல்லா நீட்டாக அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பள்ளி மேலாண்மை குழு மூலமாக பரிந்துரை செய்யப்பட்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்கள்.
ஸ்போர்ட்ஸ் நல்லா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கிரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போடுவோம். எல்லா குழந்தைங்களும் ஸ்டேஜில் இது கிரவுண்டில் இறக்க மாட்டோம். ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ் எல்லாமே அவங்கவுங்க கிளாஸில் இருப்பாங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராமும் அந்த ஸ்டாண்டர்ட் வைஸு கீழே இறக்கி அது மாதிரி பண்ண வைப்போம். சீஃப் கெஸ்ட்லாம் வருவாங்க. அவங்கள என்ன பண்ணுவோன்னா ஜட்மெண்ட்டுக்கு கொடுத்துருவோம். ஸோ இதில் வந்து மார்ச் பாஸ்ட் பண்ண வைப்பேன். ஒவ்வொரு டீம் வைஸ் மார்ச் பாஸ்ட் பண்ண வைப்பேன். அதில் பெஸ்ட்டு எதுன்னு செலக்ட் பண்ண சொல்லுவோம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நல்லா செய்யணுங்கிற எண்ணம் அது வரும்.
கல்வி சார்ந்து கூடுதல் பயிற்சி வகுப்புகளும் நடத்துகிறார்கள்.
விளையாட்டு பயிற்சிகளும் கலை இலக்கிய பயிற்சிகளும் இங்குள்ள மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகளாக வழங்கப்படுகிறது.
கொரோனா பீரியடுக்கு அப்புறம் நமக்கு கடகடகடன்னு 1000 நியரஸ்ட்டு ஸ்ட்ரென்த்து வந்துடுச்சு. அப்போ நாங்கள் டீச்சர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தோம். 15 டீச்சர்ஸ் தான் இருப்போம். ஸ்டூடெண்ட் வந்து நியரஸ்ட்டு 1000. எங்களால் மேனேஜே பண்ண முடியாது. அப்போ எங்களுக்கு காட் கிஃப்ட் மாதிரி வந்தவங்க தான் இந்த எஸ்எம்சி. அவ்வளோ பிள்ளைங்களுக்கும் நம்ம மதியம் நூன் மீல்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுவோம். அப்போ அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
சத்துணவு வருது, மதியத்தில் வந்து முட்டை வருது. அது வந்ததனுடைய குவான்டிட்டி சரியாக இருக்கா, அதை ப்ரிப்பேர் பண்ணுற மெத்தடு சரியாக அவங்க பண்ணுறாங்களா, அதனுடைய டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கா, அதை பசங்க இன்டேக் பண்ணிக்கிறாங்களா, அதெல்லாம் அந்த எஸ்எம்சியில் வந்து மானிட்டர் பண்ணுறாங்க.
ஒரு பொண்ணு வந்து ரொம்ப நாளாக ஸ்கூலுக்கு வராமல் இருந்தால் டீச்சர்ஸ் சொன்னதுனால அவங்கள போயிட்டு நாங்கள் பார்த்து அவங்கள பேசி வீட்லேயும் கன்வின்ஸ் பண்ணி அந்த பிள்ளைகளை வந்து தொடர்ந்து வர வச்சோம். அவங்க இப்போ 7th முடிச்சு இப்போ 8th போயிட்டாங்க.
நாங்கள் அந்த பாகுபாடெல்லாம் எப்பவுமே பார்த்தது கிடையாது. எங்களுடைய நோக்கம் ஒரே நோக்கம், இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பான மாணவர்களாக இதிலேருந்து போகும்போது ஒரு சிறந்த மனிதனாக வாழ்வதற்குண்டான தகுதியோடு அவன் வெளியில் போகணுன்ற எண்ணம் மட்டும்தான் எங்களுக்கு இருக்கும். இதில் அரசியல் என்பதற்கு வாய்ப்பே கிடையாது. நாங்கள் அவ்வளோ எந்த கட்சியை சேர்ந்தாலும் வரவேற்றுக்கின்னு தான் இருக்கோம். எங்கள் அரசியல்லாம் நாங்கள் பேசுகிறதே கிடையாது பெருசாக.
இப்போ நம்ம சார்கிட்ட சொல்லியிருக்கோம், அதை நிறைவேற்றி தரேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தீர்மானம் நமக்கு நிறைவேற்றப்பட்டது. ஓகேவா? ஸோ அந்த தீர்மானத்தை சார் நிறைவேற்றி கொடுத்துருவார் நமக்கு.
இதை செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் தீர்மானங்களை எடுக்கிறார்கள்.
ஓகே.
எடுக்கும் தீர்மானங்களை செயல் வடிவமாக்கியும் காட்டுகிறார்கள். இந்த பள்ளி மேலாண்மை குழு என்பது குழு மனப்பான்மையோடு ஓரணியாக ஒன்றிணைந்து செயல்படுகிறார்கள். மாணவர் நன்மையில் அக்கறை கொண்டு இவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் நம்மை வியக்க வைப்பதோடு மட்டுமல்லாமல் ஊக்கமடையவும் வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொடரட்டும் இவர்களின் ஆக்கப்பூர்வமான பணிகள்.
பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
பள்ளி மேலாண்மை குழுக்களை வலுப்படுத்துவோம், பள்ளிகளை வளப்படுத்துவோம். நம் பள்ளி நம் பெருமை.
அன்பான பெற்றோர்களே, பள்ளி மேலாண்மை குழு அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு நன்றி.
பெற்றோர்கள் அனைவரும் நமது குழந்தைகள் படிக்கும் பள்ளிகளுக்கு செல்வோம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பில் பங்கு கொள்வோம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்புக்கான நாட்கள் ஆகஸ்ட் 10 மற்றும் 17 தொடக்க பள்ளிகள், ஆகஸ்ட் 24 உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள், ஆகஸ்ட் 31 நடுநிலை பள்ளிகள். பெற்றோர்கள் அனைவரையும் இதில் பங்கேற்க அழைக்கிறது பள்ளிக்கல்வித்துறை.